உழைச்சா முன்னேறலாம்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா எப்படி உழைச்சா, எதுக்கு உழைச்சா, யார் கூட உழைச்சா முன்னேற முடியும்னு தெரியாம தான் கெட்ட பேரை வாங்கிட்டு இருக்காங்க.
Viyabara Sevagan YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து சுய தொழில் சம்பந்தமான நிறைய வீடியோக்களை கொடுத்துட்டு வரோம். ஸோ இதுவரை ஆதரவு அளிக்கின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நம்ம நிறைய வீடியோ போட்டாலுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு உங்களோட அந்த லைக்கும் சப்ஸ்கிரைபும் எனக்கு மேலும் வீடியோக்களை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வந்து ஊக்கமளிக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அல்லது ஆண்கள் யாராக இருந்தாலுமே இந்த பிஸ்னஸை நீங்கள் தாராளமாக எடுத்து பண்ணலாம். நீங்கள் உங்களோட நேமில் பிராண்டில் எடுத்து பண்ணணும் அப்படின்னாலும் அவங்க உங்களுக்கு தேவையான சப்போர்ட் வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இல்லை நான் ரீசேல் மட்டும் தான் பண்ண போகிறேன் அப்படின்னா தாராளமாக வாங்கி ரீசேல் மட்டும் பண்ணலாம். இதுக்கு வந்து ஒரு முதலீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் இருந்தால் போதும், தாராளமாக நீங்கள் வாங்கி ரீசேல் பண்ணலாம். ஆல்ரெடி நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா அடிஷ்னலாக ஆட் பண்ணி பண்ணலாம். இல்லை வந்து புதுசாக இப்போ தான் தொழில் தொடங்க போகிறோம் அப்படின்னா நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு ஷாப் ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு ஸோ இவங்ககிட்ட ஒரு குறைஞ்ச முதலீட்டில் நிறைய ப்ராடக்ட் நீங்கள் வாங்க முடியும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்கானிக் ஹேண்ட்மேட் சோப் நீங்கள் வந்து வாங்கி பண்ணலாம். அப்புறம் aloe vera gel, organic shampoo, நலங்கு மாவு, குளியல் பவுடர், இந்த மாதிரியான நிறைய ப்ராடக்ட் வந்து நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட வாங்கி ரீசேல் பண்ணலாம். ஒரு ஷாப்பாக நீங்கள் வச்சு கூட ரன் பண்ணலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 கம்பெனி வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. உங்ககிட்ட நீங்கள் வாங்கி ரீசேல் பண்ணீங்க அப்படின்னா நல்ல மார்ஜின் உங்களால் எடுக்க முடியும். ஸோ அந்த 2 கம்பெனி தான் நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா RK Naturals. இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆலோவேரா ஜெல் இருக்குது, அதுக்கப்புறம் ஷாம்பு இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நிறைய வெரைட்டியான சோப்ஸ் வந்து ஆர்கானிக் ஹேண்ட்மேட் சோப் இருக்குது. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா charcoal soap, red wine soap, coconut milk soap, வெட்டிவேர் soap, இந்த மாதிரியான நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டியான சோப்ஸ் இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. இவங்ககிட்ட நீங்கள் வந்து தாராளமாக வாங்கி ரீசேல் பண்ணுறதுனால நல்ல மார்ஜின் உங்களால் எடுக்க முடியும். சார் நான் வந்து என்னோட பிராண்ட் நேமில் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் GST apply பண்ணிவிட்டு ஃபுட் லைசன்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களோட பிராண்ட் நேம்லையும் உங்ககிட்ட நீங்கள் ப்ராடக்ட் வாங்கி உங்களோட பிராண்டில் நீங்கள் வந்து பேக் போட்டு நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். அதுக்கான கைடன்ஸ் எல்லாமே இவங்களே கொடுப்பாங்க. அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா நேச்சுரல்ஸ் அப்படின்ற கம்பெனி. இந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட ப்ராடக்ட் இருக்குது. அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்திரா நேச்சுரல்ஸ் இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் இருக்குது. இவங்க வந்து பியூர்லி ஆர்கானிக் ஹேண்ட்மேட் சோப்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ என்னென்ன சோப் பண்ணுறாங்க அப்படின்னா சாண்டல் சோப் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சார்கோல் சோப்பு, டர்மரிக் சோப்பு, அதுக்கப்புறம் Multani mitti soap, coconut milk soap, aloe vera soap, so அதுக்கப்புறம் நலங்கு மாவு சோப் பண்ணுறாங்க, ரெட் ஒயின் சோப் பண்ணுறாங்க, குப்பை மேனி சோப் பண்ணுறாங்க.
வேப்பிலை சோப் பண்ணுறாங்க, மஞ்சிஸ்தா, அதுக்கப்புறம் வெட்டி வேர், ஆலோவேரா, நீம், அதுக்கப்புறம் வந்து டர்மரிக், ஸோ திருநீறு பச்சலை. ஸோ இதுக்கு வந்து ஃபேமஸான ஒரு மூலிகை. ஸோ இதுலேயும் வந்து சோப் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சோப்ஸ்லாம் வந்து இவங்க வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக நான் கொடுக்குறேன், கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள்.
இந்த ரெண்டு கம்பெனியோட கான்டாக்ட் நம்பர் அண்ட் அட்ரஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் மெசேஜில் இன்பாக்ஸ்லையும் வந்து நான் பின் பண்ணி வச்சுருக்கேன், போயிட்டு பாருங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள நிறைய வீடியோக்களை நம்ம சேனலில் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் என்னோட வீடியோக்கு போடுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Viyabara Sevagan.